சேலம் மாவட்டத்தில் கடந்த ஆண்டு வரை இரண்டாயிரத்து இருநூறு மாணவ மாணவிகளுக்கு எழுபது கோடி மதிப்பீட்டில் கல்வி கடன் வழங்கப்பட்டுள்ளது. இன்று நடைபெற்ற கல்வி கடன் மேளா முகாமில் சேலம் மாவட்டத்தில் உள்ள நாற்பத்தி நான்கு பொதுத்துறை மற்றும் தனியார் வங்கிகள் மூலமாக முன்னூற்று தொன்னூற்று நான்கு மாணவர்களுக்கு பதினான்கு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சம் மதிப்பில் கல்வி கடன் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த கல்வி கடன் மேளா முகாமில் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பிருந்தாதேவி கலந்து கொண்டு உயர்கல்வி பெறும் மாணவர்களுக்கு கல்வி கடன்களை வழங்கினார்.
தமிழக அரசின் ஆணைக்கிணங்க இன்று சேலம் மாவட்டத்தில் கல்வி கடன் மேளா நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த மேளால கடந்த டிசம்பர் மாதம் வரை ரெண்டாயிரத்தி இரநூறு பேருக்கு நம்ம வந்து கல்வி கடன் ஒரு எழுபது கோடி மதிப்பில் வழங்கியிருக்கிறோம். இன்றைக்கி நடக்கிற மேளால மட்டும் ஒரு நானூறு பேருக்கு ஒரு எழுபது கோடி மதிப்பில் வந்து கல்வி கடன் வழங்கப்பட்டுள்ளது. இன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் இந்த மேளா தொடரும். அதில் இன்னும் ஒரு இரநூறு பேருக்கு கொடுப்போம் கொடுக்க போ கொடுக்கக்கூடும் என்று நம்புகிறோம்.
ஈரோடு மாவட்டத்தில் நடப்பாண்டில் ஆயிரத்து நூற்று தொன்னூற்றைந்து மாணவர்களுக்கு அறுபத்து நான்கு கோடி ரூபாய் கல்வி கடன் அனுமதி வழங்கப்பட்டதாக மாவட்ட ஆட்சியர் ராஜகோபால் சுன்கரா தெரிவித்துள்ளார். ஈரோடு மாவட்ட நிர்வாகம் மற்றும் ஈரோடு மாவட்ட முன்னோடி வங்கி சார்பில் திண்டல் பகுதியில் அமைந்துள்ள தனியார் கல்லூரியில் மாபெரும் கல்வி கடன் சிறப்பு முகாம் இன்று நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் ராஜகோபால் சுங்கரா துவக்கி வைத்த இந்த முகாமில் தேசியமயமாக்கப்பட்ட வங்கியாளர்கள், தனியார் வங்கியாளர்கள், அரசு அதிகாரிகள் மற்றும் கல்லூரி நிர்வாகிகள் கலந்து கொண்டு மாணவர்களிடமிருந்து கல்வி கடனுக்கான விண்ணப்பங்களை பெற்றனர்.